அனைவருக்கும் வணக்கம். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசுவாமி. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அண்ணாமலை ஆதரவு மனநிலை கொண்டவர்களுக்கு மட்டுமே. மற்றவங்க அண்ணாமலைக்கு பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்காது. ஜூன் 4ஆம் தேதி 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்துச்சு. வந்தபோது முதல்ல இருந்தே வந்து தமிழகத்தில் எல்லா தொகுதியும் டிஎம்கே லீட் பண்ணாங்க. ஒரு சில தொகுதிகள் வந்து ஃபைட் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பூரா 40 தொகுதியுமே தமிழ்நாடு புதுவை 40 தொகுதியுமே அடிச்சிட்டாங்க. நாம பர்டிகுலராக வந்து முழுசா நம்மளது என்ன நம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மனநிலை இருந்துச்சு. ஒரு 11 மணி வரைக்கும் கூட அண்ணாமலை அடுத்தடுத்த ரவுண்டில் லீடு எடுத்துருவாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். அடுத்தது போக போக லீடு அதிகமாயிடுச்சு. இது ரிசல்ட், இது ஃபேக்ட். அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட 1,18,000 ஓட்டு வித்தியாசத்தில் இரண்டாம் இடம் தான் வந்தார், வெற்றியை நழுவ விட்டார். சரி, இந்த வீடியோ நம்ம எதுக்காக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ணாமலை மனநிலை, அண்ணாமலை மீது ஒரு ஆதரவான மனநிலை கொண்டவங்களாம் கொஞ்சம் ஃபங்க் ஆயிட்டாங்க. அவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ செய்யணும்னு நான் முடிவு பண்ணேங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டஃப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். முதல்ல இந்த ஆக்சுவலாக இந்த வீடியோவை நம்ம 3 கண்டென்ட்டாக பார்க்க போகிறோம். அதான் வந்து ஏன் அண்ணாமலை, ஒய் அண்ணாமலை, இப்போ நம்ம எல்லாம் ஏன் அண்ணாமலைக்கு ஆதரவாக போனோம் அப்படின்னு நம்மளை நாமளே வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அதற்காக சில விஷயங்கள் பேச போகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 2024 தேர்தலில் அண்ணாமலை என்ன பண்ணார், சாதிச்சாரா சறுக்குனாரா அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து அண்ணாமலையோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம சிந்தனை கெட்டின வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டுங்க, நமக்கு ஏன் அண்ணாமலையை பிடிச்சது? இப்போ அண்ணாமலை ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அண்ணாமலை ஏன் பிடிச்சி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கண்டிஷன், தமிழக அரசியல் ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கிற போக்கு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல, அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசு அலுவலகங்களில் நம்ம ஒரு காரியத்துக்காக போனோம் அப்படின்னா எவ்வளவு லஞ்சம் இருக்கு, இருக்கா இல்லையா, எவ்வளவு லஞ்சம் இருக்கு, அது வந்து ஊரறிஞ்ச ரகசியம். நான் ஆன் ரெக்கார்ட் பேச விரும்பல, அது உங்களுக்கு தெரியும் அது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அரசியலினுடைய போக்கு இது இப்படியே போயிட்டு இருந்தா நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள், பல விஷயங்கள் ஓட்டுக்காக மட்டுமே பண்ணப்படுவதாக தான் நிறைய பேர் நம்புறாங்க. அடுத்தது அண்ணாமலை அந்த இடத்துல உள்ள வர்றார். உள்ள வரும்போது என்ன அப்படின்னா, அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சும்மா ஏதோ சாதாரண ஒரு வேலையில இருந்துட்டோ இல்லை சும்மா 24 மணி நேரம் அரசியல் பண்ற நம்ம சுத்தி இருக்கிற சில பேர் அரசியல்வாதிகளை பார்த்துருப்பீங்க, ஃபுல் டைம் பொலிட்டிஷியனா இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த வருமானம் இருக்காது, அவங்க அரசியல போவாங்க. அப்புறம் எப்படியோ திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சொத்து சேர்த்துருப்பாங்க, பயங்கர வருமானம் இருக்கும், அது எப்படின்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கப்பட்ட இடத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நீங்க ஒரு எஸ்பிக்கு என்ன பவர் இருக்கு, ஒரு எஸ்பி ஆபீஸ் போய் எஸ்பியை பார்க்கணும்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு எஸ்பி ஆபீஸ் போனவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபைல இருந்துட்டு அதை வேணான்னு விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வர்றார். அது வந்து இன்னுமே நான் நினைக்கிறேன் தவறான முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்னு உண்மை கண்டிப்பா நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவர் இருந்திருந்தா என்ன ரேஞ்சில் இருந்திருப்பாரு, இன்னைக்கு இத்தனை ஏச்சுக்களை வாங்கிட்டு ஏன் இந்த இடத்துல இருக்கணும்? அந்த இடத்துல வந்து இன்னும் அந்த அங்கலாப்பெல்லாம் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இப்படி ஒரு நபர், படித்த நபர், பெரிய வேலையில் இருந்த ஒரு நபர், அவர் வேலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வேலையில இருக்கையில் நம்மளுக்கெல்லாம் பெருசாக தெரியல. ரிசைன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மீடியா அவரை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அவர் அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்காரு, ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்திருப்பார் போல. லஞ்சம் வாங்கலை அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வரைக்கும் அவர் லஞ்சம் வாங்கினார், ஊழல் பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார், யாரும் வந்து ரெக்கார்டிக்கலா இன்னும் எடுத்து ஒரு இது கூட போடல. ஏன்னா நீங்க அவர் அங்க தவறு பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு வந்து அவங்க காங்கிரஸ் தான் ஸ்டேட், கர்நாடகால காங்கிரஸ் அரசு தான் இருக்கு. அவர் அங்க ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தா ரெக்கார்டிக்கலா தூக்கி இவர் இந்த தவறு பண்ணாருங்க, இந்தாங்க பேப்பர்னு கொடுக்க முடியும். ஸோ அப்படி எது இது வரைக்கும் இல்லை. ஸோ அவரை ஒரு நேர்மையான அதிகாரியாகத்தான் நம்ம பார்க்க முடியுது. அவர் ஒரு படித்த இளைஞர், பண்பானவர், எந்த விதமான கரப்ஷன் சார்ஜஸோ ஊழல் சார்ஜஸோ அவர் மேல இல்லை. ஒரு அரசியலுக்கு வரணும்னு வர்றார். இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பையன் இருந்தா, இந்த ப்ரொஃபைல இருந்தா அரசியலுக்கு போறேன்னு சொன்னா நம்ம எத்தனை பேர் சரின்னு ஒத்துக்குவோம்? யோசனை பண்ணி பாருங்க. நம்ம பையன் சப்போஸ் அவரை நம்ம பையனை கற்பனை பண்ணிக்கங்க, நம்ம பையன் இவ்வளவு பெரிய ப்ரொஃபைல் இருக்காரு, இருக்கும்போது நம்ம கிட்ட வந்து சொல்றாரு, அப்பா இந்த மாதிரி நான் வேலையை விட்டு அரசியலுக்கு போலாம இருக்கேன் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்க நினைச்சுக்கங்க. ஸோ அந்த இடத்துல ஹை ரிஸ்க் எடுத்து வந்திருக்காரு. ஸோ நம்ம ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரக்கூடாது? இதுதான் நம்மள மாற மக்களுடைய மனநிலையிலாங்க. ஒரு என்னுடைய உறவினர் ஒருவர், அவங்க வந்து போலிங் அன்னைக்கு எனக்கு ஒரு 12 1 மணி இருக்கும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஏங்க போலிங்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. நான் விளையாட்டு போல எப்படி போலிங் போயிட்டு இருக்குன்னு எப்படிங்க சொல்ல முடியும், எல்லாரும் வர்றாங்க, ஓட்டு போடுறாங்க, யாருக்கு ஓட்டு போடுறாங்க யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் சும்மா விளையாட்ட சொன்னேன். அவங்க உண்மையிலேயே ரொம்ப ஃபங்காய் பேசினாங்க. என்னங்க அவருக்கு ஓட்டு கம்மியாக விழுகுதாமா, அவங்க குறிப்பிட்ட இதையெல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு ஓட்டு போடலையாமா உண்மையா அப்படின்னாங்க. அதெல்லாம் தெரியாதுங்க, நமக்கு தெரியாது, ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தான் தெரியும். பட் என்னுடைய கணிப்பு அவர் ஜெயிச்சிருவார்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். அவங்கெல்லாம் அவங்க அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்டருக்கு வந்து டிஎம்கே மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்க அரசியல்னா என்னன்னே அவங்களுக்கெல்லாம் தெரியாது, அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அவங்க எல்லாமே அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணி இந்த மாதிரி கூப்பிட்டு ஓப்பனாக கூப்பிட்டு பேசுற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு கிரேஸ் இருந்துச்சு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படித்த இளைஞர், நல்ல ப்ரொஃபைல்லேருந்து வந்திருக்காரு, ஒரு நல்ல அதிகாரின்னு பேர் வாங்கினவர், வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாரு. இதெல்லாம் இருக்கும்போது நம்ம அவர் அண்ணாமலைக்கு ஆதரவான ஒரு மனநிலைக்கு போனது எந்த தவறும் இல்லை, நாம் சரியான முடிவைத்தான் எடுத்திருக்கின்றோம். இதுதானுங்க அண்ணாமலையினுடைய ஆதரவு மனநிலை கொண்டவங்களுக்கு நான் சொல்ல விரும்பும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயங்க, 2024 தேர்தல் நின்னுச்சு, அங்க ஜெயிக்க இங்க ஜெயிக்க, 6 தொகுதி ஜெயிக்க, 7 தொகுதி ஜெயிக்க, 9 தொகுதி ஜெயிக்க, 25% வரும், 30% வரும். நானே ஒரு வீடியோவில் வந்து 27% அவர் வருவார்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அப்படித்தான் நினைச்சேன். பட் கணக்கு தப்பா போயிருக்கு. 18% வந்திருக்காரு, ஒரு 9% சருகி இருக்கு நம்ம நினைச்சதை விட. அது நம்ம இன்டென்ஷனலாக போடல, நம்ம இப்படி வரும் அப்படின்ட்டு சில சில பேர், அதாவது வந்து நம்ம பல பேர்த்துக்கிட்ட பேசி ஒரு மக்கள் மனநிலை எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு பரவலான கருத்து எடுத்து போட்டாதான் அந்த விஷயம். 27% வாங்குவாங்க என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னு தான் நம்ம என்னுடைய ஒரு வீடியோவில் நான் பண்ணியிருந்தேன், போட்டிருந்தேன். அதே மாதிரி 7 தொகுதி வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போட்டிருந்தேன். பட் அது எதுவுமே மெட்டீரியலைஸ் ஆகல. அந்த 7 தொகுதியிலையும் இரண்டாவது இடம் வந்திருக்காங்க. சரி, இந்த 2024 ரிசல்ட் அண்ணாமலை சாதிச்சாரா சறுக்குனாரா அப்படின்னு பார்த்தாங்கன்னா, முதல் விஷயம் நம்ம எல்லாருமே அண்ணாமலை மேல ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டோம். அதுதான் உண்மை. களம் அப்படிங்கிறத விட அந்த அந்த ஜேர்னி, அண்ணாமலை அவங்களுடைய ஜேர்னி எங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. கட்சி எங்க இருக்குதுன்னே தெரியாத ஒரு லெவல்ல தான் இருந்துச்சு. நீங்க பழைய கட்சிக்காரர் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை. தொள்ளாயிரத்தி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எங்க பூத்துல எல்லாம் வந்து 12 ஓட்டு 13 ஓட்டு உழுகும், அவ்வளவுதான் உழுகும். இந்த இதுல வந்து 248 ஓட்டு வாங்கியிருக்கு. இதுதான் ஃபேக்ட். இதுக்கு முன்னால வந்து 342 ஓட்டு எப்போ வாங்குச்சுன்னா 2014 இதே என்டிஏ அலையன்ஸ்ல வந்து தேமுதிக கூட்டணியில தலைமை தாங்கையில இதை விட ஓட்டு அதிகமாக வாங்குச்சு. இப்படித்தான் இருந்துச்சு. பட் நம்ம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா வந்து மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டோம். கண்டிப்பா வந்திருக்கும். ஒரு 2-3 விஷயங்கள் இதை மாத்தி இருக்கு. ஒண்ணு வந்து பணம், இன்னொன்னு வந்து ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியில பிஜேபி பெனிட்ரேட் ஆகவில்லை. அந்த காரணத்தை ஆக்சுவலா அது பெனிட்ரேட் ஆகலைங்கிறது நமக்கு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு. நான் ஒரு 2-3 முயற்சிகள் செஞ்சேன். திரு அண்ணாமலை அவர்களுக்கு இந்த தகவலை சொல்லணும், இந்த ஏரியால கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அதுக்கு சில திட்டங்களை நம்ம வச்சிருந்தோம். இந்த மாதிரி இந்த விஷயங்கள் பண்ணீங்கன்னா அந்த செக்டார்ல பெனிட்ரேட் ஆகலாம் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் நாம் வச்சிருந்தோம். அது துரதிருஷ்டவசமா நம்ம கருத்து அவர்கிட்ட சொல்ல முடியல. 2-3 முயற்சிகள் தோல்வி அடைஞ்சது. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு குறிப்பிட்ட செக்டர் டெஃபினட்டா வந்து பிஜேபி மற்றும் அண்ணாமலை காலி பண்ணணும்னு உளுந்து ஓட்டு. ஸோ இதனால தோத்துட்டாரு. பட் ஆக்சுவலா ஓவரால் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து 18%க்கு மேல எடுத்திருக்காங்க. பிஜேபி தனிப்பட்ட முறையா 11% எடுத்திருக்காங்க, 11 சம்திங் எடுத்திருக்காங்க. சரி, உங்களுக்கு இயல்பு ஒரு சந்தேகம் வரலாம், 2014 இதே பர்சன்டேஜ் தானே எடுத்தது, கூட்டணி 18% தானே எடுத்துச்சு அப்படின்னா அதுக்கு இதுக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ப கூட்டணிக்கு தலைமை தேமுதிக தான் தாங்குச்சு. இரண்டாவது இடத்துல தான் பாஜகவும் பாமகவும் பிளே பண்ணுச்சு. இதுதான் தமிழக அரசியல்ல முதல் முறை that BJP is leading an alliance. என்டிஏவை முதல் முறையா இப்பதான் பிஜேபி இந்த வருஷம் இந்த 2024 தேர்தலுக்காகத்தான் பிஜேபி ஹெட் பண்ணிருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இந்த ரிசல்ட்டையும் 2014 ரிசல்ட்டையும் கம்பேர் பண்றது அவ்வளவு சரியான கம்பேரிசன் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தேமுதிக கொஞ்சம் வலுவா இருந்தாங்க. கொஞ்சம் வலுவா இருந்தாங்க அப்படிங்கிறத விட அவங்க தான் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர்.
மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவங்க தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர். அன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த மதிப்புங்கிறது வேற லெவல். அப்போ மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவங்களே வந்து வேறு வழி இல்லாம தான் அவங்க கூட கூட்டணி வச்சாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பெருசா வந்து கெமிஸ்ட்ரி சிங்க் ஆகும் அப்படின்லாம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த தேர்தல் 2011 தேர்தல் முழுக்க முழுக்க ஒரு இடத்துல கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் ஒரே பிரச்சார மேடையில் ஏறி பிரச்சாரம் பண்ணவே இல்லை. அப்படித்தான் அவங்களுடைய கெமிஸ்ட்ரி இருந்துச்சு. இருந்தாலும் வின் பண்ணாங்க. ஏன்னா ஓட் பேங்க் அப்படி இருந்துச்சு. அவ்வளவு வைப்ரண்டா இருந்த தேமுதிக அன்னைக்கு வந்து என்டிஏ அலையன்ஸ்ல இருந்துச்சு. அதுதான் ஹெட் பண்ணுச்சு. பாமக இருந்தாங்க, மதிமுக இருந்தாங்க, கொங்கு பகுதியில் கொஞ்சம் வலுவா இருந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இருந்துச்சு. அவன் அதனுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் வந்து பொள்ளாச்சியில இரண்டாம் இடம் வந்தார். ஒரு சுமாரா 90,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கேப்ல வந்து இரண்டாம் இடம் வந்தார். இப்படி வந்து அன்னைக்கு வந்து கூட்டணியில் இருந்த கட்சிகள் வந்து கொஞ்சம் வலுவா இருந்த கட்சிகளை வச்சு கூட்டணி போனாங்க. ஆனா இந்த முறை அன்னைக்கு தேமுதிக இருந்த மாதிரி வலுவான ஒரு ஓட் பேங்க் கொண்ட கட்சி அப்படின்னா பெருசா இல்ல. பாமக ஒரு 5% கண்டிப்பா சொல்லலாம். அவங்க வந்து 4 to 5% இல்ல 4 to 6% அவங்க ஓட் பேங்க் இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலையில மற்றவங்களையெல்லாம் கூட்டணியில கொண்டு வந்து கூட்டணி அமைச்சதே ஒரு பெரிய வெற்றி. இந்த என்டிஏ அலையன்ஸை இந்த அளவுக்கு உருவகம் பண்ணதே வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பாமகவுக்கும் சரி, ஜி.கே. வாசன் அவர்களுக்கும் சரி, மற்றபடி பார்த்தீங்கன்னா இவர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் சரி, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு கூட்டணிக்காக. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அலையன்ஸ். மேபி திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் இவங்க டிடிவி தினகரன் அவங்களுக்கும் அந்த ஆப்ஷன் இல்லை. பட் மற்றவங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருந்துச்சு. பட் அதுக்கெல்லாம் போகாம இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு பர்செப்ஷன் வாரில் வந்து வெற்றி மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல அண்ணாமலை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு, கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. இன்னொன்னு பாருங்க, அடுத்தது அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். நீங்க இன்னைக்கு அதாவது ரிசல்ட்டுக்கு முன்னாடி சரி, ரிசல்ட்டுக்கு அப்புறம் சரி, இப்போ பிஜேபி அல்லது அண்ணாமலையை யார் யார் எதிரியா பாக்குறாங்க அப்படின்னா டிஎம்கே எதிரியா பாக்குது, ஏடிஎம்கே எதிரியா பாக்குது, நாம் தமிழர் கட்சி எதிரியா பாக்குது, காங்கிரஸ் எதிரியா பாக்குது, மீடியா சோசியல் மீடியா எதிரியா பாக்குது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால தொடர்ந்து பிஜேபிக்கு எதிரான கருத்தே தான் வந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களை வந்து எங்கெங்க டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த முயற்சிகள்லாம் நடந்துட்டே இருக்கு. இப்படி சுத்தி சுத்தி அடிக்கும் போது அவர் நடுவில் நின்று ஆடுறாரு அப்படின்னா அதே ஒரு பெரிய கேம் தான். ரிசல்ட்டுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, ஒவ்வொரு பூனைக்குட்டியா வெளியே வருது. டிஎம்கே எதிர்த்து களமாடினாங்க, எதிரணியில் நின்னாங்க. அவங்க செலிப்ரேட் பண்றதுலயோ ரிசல்ட்டை செலிப்ரேட் பண்றதுலயோ எந்த தவறும் இல்லை. அவங்க ஏன்னா எதிரணி ஜெயிச்சவங்க எதிரணியை அப்படித்தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து பிஜேபி கூட தான் மோதினாங்க. என்னதான் வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட மன ரீதியா அவங்க போட்டி வந்து பிஜேபி கூட தான் இருந்துச்சு. பர்டிகுலரா அண்ணாமலை எதிர்த்து தான் இருந்துச்சு. இதுதான் உண்மை. இது வந்து திமுக காரங்க ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போகலாம், பட் அவங்க மனசாட்சிக்கு தெரியும். அடுத்தது அதிமுக போவோம். அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அவங்க தான் முடிவு பண்ணதா சொன்னாங்க. நாங்க முடிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட்டுக்கு முன்னால பிஜேபி எங்க இருக்கு? இதே வந்து திரு எஸ்பி வேலுமணி இன்னைக்கு வேற மாதிரி பேசுறாரு, அன்னைக்கு என்ன சொல்றாரு? திமுக பிஜேபி எங்க இருக்கு? அது என்ன ஒரு 3 வருஷம் இருக்கும், அந்த அதுக்கு ஓட்டே வேணாம். இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் சேர்ந்து 5 வருஷம் 6 வருஷம் வரலாம். இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்க வந்து திமுக அதிமுக தான் போட்டியே, பிஜேபி எல்லாம் பிக்சர்லயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரியே தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ரிசல்ட்டை வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல நாம் கவனிக்கலாம். எங்க அப்படின்னா, ஒன்று வந்து கோயம்புத்தூருங்க, இன்னொன்று வந்து தென் சென்னை. தென் சென்னையில் நின்ன அதிமுகவில் தென் சென்னையில் திரு முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவருடைய மகன் தான் நிற்கிறாருங்க. அவர் 3வது இடத்துக்கு போறார், டெபாசிட் போகுது. கோயம்புத்தூர் கோட்டைன்னு சொல்லப்பட்ட இடத்துல ஏடிஎம்கே 3வது இடத்துக்கு போகுது. பிஜேபி டஃப் ஃபைட் கொடுத்து ஒரு 1,18,000 ஓட்டு டிஃபரன்ஸ். ஏடிஎம்கே 3வது இடத்துக்கு போகுது. டெபாசிட்டே கொஞ்சம் தப்பிச்சு ஓடி வந்திருக்காங்க. சும்மா ஒரு சின்ன கேப்ல தான் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. இதுதான் நிலவரம். சரி, இதெல்லாம் வளர்ச்சி அப்படின்னா முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே சொல்றாங்க. டிஎம்கே என்ன சொல்லுது, பிஜேபி எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு. இப்போ புதுசா ஒரு என்ன ஒரு மனநிலை என்ன வந்திருக்குன்னா, டிஎம்கே காரங்களுக்கு அதிமுக மேல கரிசனம் வந்திருக்குது, அப்படித்தான் இருக்கு. ஏடிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுலயே 2 செக்டர் இருக்கு. ஒரு செக்டர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கம்முனு பிஜேபி கூட போயிருந்தா நம்ம ஒரு 20 தொகுதியாச்சும் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் வந்து அபிஷியலா வந்து நீங்க அதனுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல நாங்க வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது அவர்களுக்கு உண்டான விஷயம். அடுத்தது காங்கிரஸ். காங்கிரஸ் என்ன சொல்லுது, பிஜேபி வாங்கின ஓட்டுல வந்து பூரா பாமக ஓட்டு, பிஜேபிக்கு எங்க ஓட்டு, பிஜேபியில வளரவே இல்லை, பூரா பாமக ஓட்டு 18% அது கணக்கு பிரகாரம். ஏதோ பிஜேபி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் மீதி பூரா கூட்டணி கட்சியோட ஓட்டு, அது பாமக ஓட்டுனே சொல்லிட்டாங்க காங்கிரஸ். அந்த லெவல் இருக்குது. Main stream media வந்து சொல்றதே 40லும் தோல்வியுற்றது பாஜக. என்னைக்கு ஜெயிச்சது பாஜக? 40ல என்னைக்கு ஜெயிச்சது? 2014 கன்னியாகுமரியில் ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு அதற்கு முன்னால் ஒரு முறை எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிச்சிருப்பாங்க போல, அது எப்படின்னு எனக்கு அதனுடைய டீட்டெயில் தெரியல. என்னைக்கு பாஜக ஜெயிச்சது? பாஜக வந்து என்னைக்குமே அந்த நிலைமையில் இல்லை. 2014 கூட்டணி அமைஞ்சது, அதுல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரியில் ஜெயிச்சாரு. என்னைக்கு ஜெயிச்சது? இங்க சும்மா விட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்றது வந்து 40 தொகுதியிலே அதிமுக தொகுதி இருக்குன்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா வந்து அவங்க 2014 37 தொகுதி ஜெயிச்ச ஒரு கட்சி இன்னைக்கு வந்து 0, எந்த இதுலயும் ஜெயிக்கல.
7 இடத்துல டெபாசிட் போகுது, 10 12 இடத்துல மூணாவது இடம் வராங்க. ஒரு இடத்துல வந்து நாம் தமிழருக்கு பின்னால் போய் நிற்கிறாங்க, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நாம் தமிழருக்கு பின்னால் போய் நிற்கிறாங்க. இதை சொன்னா கூட சரி ரைட்டு சொல்லலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே டிஎம்கே 40 ஜெயிச்சிருது, பிஜேபி 40 தோத்துருச்சு. டிஎம்கே 40 ஜெயிச்சா அப்புறம் இது பிஜேபி 40 தோத்தானாகணும், எல்லாரும் தோத்தானாகணும், அதான் நிலை. பட் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி படுதோல்வி அடைஞ்சது. அவன் எங்கிருந்து ஏறி வந்திருக்காங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதல்ல இருந்தே இதே வேலையை தான் சொல்லிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல இருந்தே இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதையே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் எங்கே போனாலும் போய் பேட்டி பேட்டின்னு பேட்டி எடுப்பாங்க, அதில் ஏதோ ஒரு கொக்கி போட்டு இழுத்து விடுவாங்க, அதில் ஏதோ ஒரு இந்த கான்ட்ராவர்சி ஓடிட்டே இருக்கும். இப்படித்தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு பேட்டி பார்த்தேன், சரியா ஞாபகம் இல்லை எந்த தொலைக்காட்சின்னு. அவர் பாமக வழக்கறிஞர் பாலு அவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அப்படியே லைட்டை விட்டு போட்டு பார்க்குறாங்க. என்னன்னா, இல்லைங்க 18% ஓட்டு வாங்கியிருக்குது, பிஜேபி 11% வளர்ந்துருக்குறாங்க, அது அவங்க செல்வாக்கா இல்லை உங்க செல்வாக்கா? இது என்ன கேள்வி இது? எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க செல்வாக்குன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க இல்லை இல்லை பாமக செல்வாக்குல தான் ஓட்டு வாங்கிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னார்னா, பாலு இப்படி சொன்னார், பாமக இப்படி சொல்லுச்சு அப்படின்னு அதுக்கு ஒரு டைட்டில் போடுவாங்க. எந்த கட்சிக்காரங்களும் இல்லைங்க பாஜக ஓட்டுல தான் அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவாங்களா? அந்த அதாவது சில பேர் மெச்சூர்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அந்த கேள்வியை வந்து நேக்க ஹேண்டில் பண்ணிட்டு கூட்டணின்னு இருந்தால் எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சியினோட ஓட்டு வர்றதுதான், இது வந்து என்ன ஆக்சுவலாக ரெக்கார்டிக்கலாக வந்திருக்கோ அதுதானே கணக்கு அப்படின்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்சம் எமோஷனல் டச்சு இல்லை அவங்களும் சில எமோஷனல் இம்பேலன்ஸ் இருக்கையில் சில வார்த்தைகள் இது வந்துடும், அதை வச்சுக்கிட்டு அடுத்த கிட்ட கொக்கி போடுறது, இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா வந்து யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை போடுறதா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. இதில் சோசியல் மீடியாவில் ஒரே ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, சோகால்டு சில பேர் வந்து இமேஜ் என்னன்னா பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு இமேஜ், அவங்க கூட என்ன டேமேஜ் பண்றாங்க அப்படின்னா வந்து கூட்டணி போயிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், கூட்டணி போயிருந்தா ஜெயிச்சிருக்கலாம். இவங்க முன்னாள் பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட இதை சொன்னாங்க. அது என்ன வியூகம், நாங்கள் வியூகம் சரியாக அமைச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. நாங்களாம் வியூகம் ஒரு மாதிரி அமைப்போம், இவர் ஒரு மாதிரி அமைச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஒரே ஒரு கேள்விங்க, ரெண்டு கேள்வி. முதல் கேள்வி என்னன்னா, கூட்டணி வேண்டான்னு ஏடிஎம்கே சாலிடா முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய பிஜேபி ட்ரை பண்ணாங்க. அதையெல்லாம் மீறி இதை மீறி இந்த எஃபர்ட் எல்லாமே இத்தனை முயற்சிகளுமே வெற்றி பெறாத போது அண்ணாமலை எப்படி கூட்டணி அமைச்சிருக்க முடியும்? இந்த கேள்வி யாருமே கேட்கறதில்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ சோசியல் மீடியாவோ எதுலையுமே கேட்கறது இல்லை. ரெண்டாவதுங்க, இது வந்து பிஜேபி தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சப்போசிங் அது எவ்வளவு ஜெயிச்சிருக்கும் தோத்துருக்குன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20 தொகுதின்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த 20 தொகுதியில என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஏடிஎம்கே நிக்கிற இடத்துல எல்லாம் பிஜேபி காரங்க ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் பிஜேபி நிக்கிற இடத்துல சில இப்போ அண்ணாமலையெல்லாம் கண்டிப்பா கழுத்து எடுத்திருப்பாங்க, அண்ணாமலையெல்லாம் நிக்க வச்சு கழுத்து எடுத்திருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். அதுலயே பிஜேபிலேயே ஒரு விங் இருக்குது, அதிமுக ஆதரவு மனநிலை கொண்ட விங் ஒன்று இருக்குது. அந்த ஆளை எப்படியே போய் கையக்கால பிடிச்சி ஏடிஎம்கே மாவட்ட செயலர் அவங்க இவங்களையெல்லாம் கையக்கால பிடிச்சி எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஜெயிச்சு ஓடி வந்திருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். சரி, ரெண்டாவது இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 10-12 சீட் ஜெயிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டெல்லி என்டிஏ கூட்டத்துக்கு போறாங்க. என்டிஏ கூட்டத்தில் இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு 16 சீட் வச்சிருக்காரு, அடுத்தது நிதிஷ்குமார் 12 சீட் வச்சிருக்காரு. அவங்களுக்கு என்ன மரியாதை? சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 12 தொகுதி 13 தொகுதி ஜெயிச்சு டெல்லிக்கு போயிருந்தாருன்னா இன்னைக்கு கட்சி எப்படி இருந்திருக்கும்? ஒரு அந்த சீனை இமேஜின் பண்ணி பாருங்க. மோடிக்கு பக்கத்துல கிங் மேக்கர் அப்படிங்கிற பட்டத்தோட உட்கார்ந்துருப்பாங்க. மிகப்பெரிய இழப்பு யாருக்கு? அதிமுகக்கு. அதையே யாருமே பேசுறது இல்லை. இன்னமோ அண்ணாமலையினால கூட்டணி போச்சு, இல்லைன்னா ஒரு 20 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். இன்னொன்னு சொல்றேன், 1998 இதே என்டிஏ அலையன்ஸ் சற்று ஏறக்குறைய 30 தொகுதி ஜெயிக்குது. 30 தொகுதி ஜெயிச்சாச்சு. இவங்க ஆதரவோட வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி அமைக்கிறார். ரிசல்ட் வந்தாச்சு, ஒரே கொண்டாட்டம். அதுக்கப்புறம் இந்த ஆதரவு கடிதம்னு ஒன்று இருக்குதுங்க. இங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கிட்ட இருந்து ஆதரவு கடிதம் வரணும். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பிஜேபிக்காரங்க, பழைய பிஜேபிக்காரங்க உங்களுக்கு தெரியும், கடிதம் வள்ளியா கடிதம் வள்ளியா வள்ளியான்னு வலிமேல் விழி வைத்து காத்திருந்த சீனெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு வருஷம் இவங்க ஆதரவுல வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியை நடத்தினார். அந்த ஒரு வருஷத்துல அவர் என்னென்ன பாடுபட்டிருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவங்க தயவில் நீங்க ஆட்சி அமைச்சிருந்தாலும் இதே தான் நடந்திருக்கும். இதை வந்து நீங்க மாற்று சிந்தனையெல்லாம் பண்ண வேண்டாம். அது அவங்க இது இவங்க நல்லா இதை விட ஒரு படி மேலே இருந்திருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க கூட்டணி மட்டும் அமைச்சு இந்த இது வரும் 20 சீட் 25 சீட் அமைச்சிருந்தா இனிமேல் பிஜேபிக்கு தமிழகத்தில் எதிர்காலம் இல்லை அப்படிங்கிறதா முடிவாயிருக்கும். அவங்க டாமினேட் பண்ணிடுவாங்க. அடுத்தது டெல்லியில பவர்ஃபுல்லாக போய் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, இவரை எப்படி காலி பண்ணணும்னு தெரியும் அவங்களுக்கு தெரியும். நேக்க காலி பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. கட்சி அவ்வளோதான். பழையபடி நீங்கள் போயஸ் கார்டன்லையோ இப்போ மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க, சேலத்துலேயோ இல்லை அங்கே திமுக ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏடிஎம்கே ராயப்பேட்டை ஆஃபீஸ், அங்கே திமுக ஆஃபீஸ்லேயே கதவு நீக்காதான் கபார்னு போய் உளுந்த ஒரு 4 சீட்டை வாங்கிட்டு வந்துட மாட்டோமா, அதே நிலைமையில தான் கட்சி இருந்திருக்கும். இன்னைக்கு கட்சியை வந்து வைப்ரண்டா வச்சிருக்கார், அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார். இதுதான் உண்மை. தார்மீக அடிப்படையில் அவர் ஜெயிச்சிருக்கார். கோயம்புத்தூர் தொகுதியில சதி வேலை நடக்காமல் இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்பார். என்ன காரணம்னு சொல்றேன் கேளுங்க. அதிமுக ஓட்டுகள் டிஎம்கேக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, அதனாலதான் இந்த 1,16,000 ஓட்டுல லீடுல ஜெயிச்சாரு. அது ஏன் டிரான்ஸ்பர் ஆச்சு, எப்படி டிரான்ஸ்பர் ஆச்சு அது தெரியாது. ஏன்னா அதிமுக இவ்வளவு கம்மியா ஓட்டு வாங்கக்கூடிய தொகுதி கோயம்புத்தூர் அல்ல.
மூணாவது இடத்துல தப்பு டெபாசிட்டுக்கு தப்பிச்சு ஒடியாந்துருக்காரு. அதுதான் அவங்க நிலைமை. ஸோ இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கும் போது இந்த அன்பர்கள், சோகால்டு பிஜேபி மேல பாசம் வச்சிருக்க அன்பர்கள், அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் சொல்றீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒன்று பார்த்துக்குங்க, கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், நீங்க ஜெயிச்சிருப்பீங்களா? கண்டிப்பா ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. சவால் விடுறேன், நீங்க எந்த தொகுதியில் நின்னாலும் உங்களை காலி பண்ணுவாங்க. அதுதான் நடந்திருக்கும், இதுதான் உண்மை. ஸோ இனிமேல் இந்த கூட்டணிக்கு ஏங்கிறதையெல்லாம் விட்டு போட்டு சுயமாக நின்று டெவலப் ஆகிற வழியை பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு உங்க அண்ணாமலையை பார்த்து பாடம் கற்றுக்கிட்டு காங்கிரஸ் மாநில தலைவர் பேசுறாரு, எத்தனை நாளைக்கு நாம் வாங்குற இடத்துலயே இருக்குது, நாம் கொடுக்குற இடத்துக்கு போகணும் அப்படின்னு பேசுறாரு அப்படின்னா that is impact of Annamalai. அதை புரிஞ்சுக்குங்க. தொண்டர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, நான் உங்கள் கட்சியிலையும் இல்லை, உங்கள் கட்சி நிர்வாகியும் இல்லை, ஒரு அனுதாபி, அந்த அளவில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அடுத்ததுங்க ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். இப்போ அந்த நோய் முதலே இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பிஜேபியில் கருத்து சுதந்திரம் ஓவருங்க. அதாவது யார் வேணால் இடத்த வேணால் பேசலாம், அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுல. இந்த நிலைமையெல்லாம் நீடிச்சது அப்படின்னா கட்சி கண்ட்ரோல்டாக இருக்காது, வைப்ரண்டாக இருக்காது. நீங்கள் அதிமுகலையோ திமுகலையோ சின்ன முணுமுணுப்பு உங்ககிட்ட வந்துட்டுனா காலி பண்ணிடுவாங்க கட்சி தலைமைக்கு எதிராக. அதனால தான் கட்சி வந்து கட்டுக்கோப்பாக இருக்கு. முடிவு சரியோ தவறோ முடிவு எடுத்துட்டா அத்தனை பேர் ஒரே டோன்ல பேசுவாங்க. அத்தனை மாவட்ட செயலர், அத்தனை தலைமை கழக நிர்வாகிகள், அத்தனை ஒன்றிய பொறுப்பா, அத்தனை பேரும் அதுதான் சரி அப்படிம்பாங்க. திரு எடப்பாடி அவர்கள் சரியோ தவறோ கூட்டணி இல்லைன்னு முடிவு பண்ணார், அத்தனை பேரும் ஒருமித்த கருத்துல பேசுனாங்களா இல்லையா? திமுக ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டா கட்சிக்காரங்க எல்லாம் பேசுவாங்களா இல்லையா? நீங்க உண்மையோ பொய்யோ என்னவோ அதை எங்க பேசணும்? கட்சிக்குள்ள பேசணும். இந்த மாதிரி வெளியே வந்து பேசுனீங்கன்னா தொண்டர்கள் பங்க் ஆயிருவாங்க, கட்சி வந்து களை இழக்க ஆரம்பிச்சிடும். தொண்டர் வந்து ஒன்ஸ் மொரேல் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அவங்களையெல்லாம் போய் நீங்க போய் மறுபடியும் டெவலப் பண்ணியெல்லாம் கொண்டு வர முடியாது. இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, அண்ணாமலை மட்டும் ஒதுங்கினார் அப்படின்னா உங்க கட்சியை இன்னொரு 25 வருஷத்துக்கு தட்டியெல்லாம் எழுப்ப முடியாது. அதுதான் உண்மை. தயவு செஞ்சு பிஜேபி நிர்வாகிகள் அவரோட ஒற்றுமையா நில்லுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது. இத்தோட இந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்தது வந்துங்க, அண்ணாமலையுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? உண்மையிலேயே வேதனையா இருக்குங்க. அதையெல்லாம் நினைச்சா ஒரு சாதாரண இண்டிவிஜுவலா உண்மையிலேயே வேதனையா இருக்கு. என்னடா இவ்வளவு பெரிய ப்ரொஃபைலை விட்டுட்டு வந்து இன்னைக்கு இந்த ஆளு கூடையெல்லாம் மல்லு கட்டி எத்தனை பேர்த்து பல்லு விழுந்து, இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் யாருக்காக? டெஃபினட்டா அவர் இருந்த இதுக்கெல்லாம் வந்து சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தால் எவ்வளவு சம்பாதிச்சுக்கா நீங்களே கற்பனை பண்ணிக்கங்க. மாசம் ஒரே ஒரு கேஸ்ல அப்படியே ஒரு சுண்டி பிடிச்சாருன்னா அவருக்கு தேவையான தொகை வந்திருக்கும். இன்னைக்கு நிறைய பக்கம் அது நடக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கார் அப்படின்னா உண்மையிலேயே உள்ளது உள்ளபடியே வருத்தமாக இருக்கு. என்னடா இப்படி கேரியரை வேஸ்ட் பண்ணிட்டாரே அப்படின்ட்டு. இனி அண்ணாமலையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று, அவர் எந்த அளவுக்கு டிட்டர்மைண்டாக ஃபைட் பண்ண போறார். ரெண்டு, மத்திய தலைமை அவருக்கு இனி என்னென்ன வாய்ப்புகள் தரப்போகுது. மூணாவது, மக்கள் எப்படி ஏற்றுக்க போறாங்க, அது லக்கு தான். இந்த மூணு விஷயத்தை வச்சு தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இந்த மூணு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இங்கே நான் அண்ணாமலை அனுதாபிகளுக்கெல்லாம் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஓ ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நம்மகிட்ட ஒரு ஓட்டு தானுங்க இருக்குது. அந்த ஓட்டை போட்டு நாம் ஒன்றும் பெரிய புரட்சி பண்ண போகிறதில்ல. அண்ணாமலை போராடும் வரைக்கும் அவரோட ஏன் நாம் நிற்கக்கூடாது? இதுக்காகத்தான் இந்த வீடியோ பண்ணினேன். நம்ம வந்து நீ ஓட்டை மாற்றி எங்கே போட போகிறோம், என்ன பண்ண, அந்த ஒரு ஓட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் விடுங்க. அவர் ஃபைட் பண்ணிட்டு அவர் டிட்டர்மைண்டாக ஃபைட் பண்ண வரைக்கும் அவர் கூட நிற்போம், அவருக்கு மாரல் சப்போர்ட்டாக இருப்போம். ஒரு மாற்றம் நடந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது, அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவசுப்பிரமணியத்தின் நன்றிகளும் வணக்கங்களும்.